மீனாட்சி ஃபேக்கல்டி ஆஃப் யோகா சயின்ஸ் அண்ட் தெரபி பிஎஸ்சி அண்ட் எம்எஸ்சி யோகா அப்ளை நவ் அங்க கூட பேசக்கூடாதுன்னு அங்க வந்து அராஜகத்தை ரவுடிஸ் தான் வெளியிடுறாங்க அது மூலமாக காவல்துறையில் புகார் கொடுத்தா அடிபட்டோர் மீது வழக்கு வழக்கு பதிவு செய்து தான் இந்த தாலில் மாடல் ஆட்சியினுடைய சட்ட ஒழுங்கு என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள் நீங்க தான் ஊடகத்திலையும் பத்திரிகையில காண்பிக்க மாட்டேங்கிறீங்களா காட்டுங்க எங்களுடைய சுற்றுப்பயணம் எந்த அளவுக்கு வேகமாக விறுவிறுப்பாக மக்கள் எழுச்சி ஓடு இந்த சுற்றுப்பயண நிகழ்ச்சியில் பங்குபெறார் எல்லாம் ஊடகங்களும் பத்திரிகைகளும் தயவு செய்து வெளிச்சு போட்டு காட்டினீங்களா இன்னும் எங்களுக்கே ஒரு மகிழ்ச்சியா இருக்கும் ஏன்னா இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டுமென்று ஆட்சி அகற்றப்பட வேண்டுமென்று இந்த மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் இன்றைக்கு வந்து முடிவு எடுத்துட்டாங்க அதனால் மக்களுடைய எழுச்சி பார்க்கின்ற பொழுதே இந்த ஆட்சியை அகற்றப்படுவதற்கு காரணம் நம்ம தெரிஞ்சிட்டோம் ஏன்னா இந்த ஆட்சியில் எந்த மக்களுக்கு எந்தவித நன்மையும் கிடைக்கல நீ சொன்ன மாதிரி சத்து ஒழுங்கு அடிவாடு சீர்குழுந்து போச்சு எல்லா துறையும் ஊழல் மலிந்து போச்சு இந்த ஆட்சி இருக்கக்கூடாது என்று மக்கள் கொந்தளிப்போடு இருக்கின்றது அதை என்னுடைய சுற்றுப்பயணத்தின் போது அவருடைய ஆரவாரம் அவருடைய எழுச்சி பார்க்க தெளிவாக தெரியுது

மக்களை கவர்ச்சிகரமாக இழுத்து வேணும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போது உங்களுடன் ஸ்டாலின் நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார் ஏன் நாலரை ஆண்டு காலம் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள்லாம் செய்யலை நீங்கள் அந்த விளம்பரத்தாளில் பார்த்தீங்கன்னா நிறைய அடித்து இருக்கிறாங்க அப்படின்னா மக்களுக்கு போல குறை இருக்குதுல இந்த ஆட்சியில் நாலரை ஆண்டு காலம் நாலு ஆண்டு காலம் மக்களை பற்றி சிந்திக்காமல் அடுத்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலை பற்றி எனக்கு விளம்பரத்தா இல்லை ஒரு அடித்து என்னென்னதெல்லாம் நாங்கள் செயல்படுத்துவோம் உங்களுக்கு குறை இருந்தால் சொல்லுங்கள் உங்களுடன் சாலின்ன்ற ஒரு விளம்பரத்தை ஊடுடாக போய் எடுத்துக்கிட்டு போய் கொடுத்து அதில் தொலைபேசி என்ன குறிக்க சொல்கிறாங்க அதுதான் முக்கியம் அந்த அவருடைய செல்ஃபோன் நம்பரை குறிச்சா அதை வந்து திமுக ஐடிவிக்கு போகும் அவர்கள் அவரோட கூட அதுக்கு அதுக்குத்தான் இந்த வித்தையை கண்டுபிடிச்சி வெளியிட்டிருக்காங்க மக்கள் நன்மை செய்வதற்காக அல்ல ஏற்கனவே அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் திரு ஸ்டாலின் எதுக்கு தலைவராக போது ஊர் ஊராக போனார் அங்கங்கே திட்டு கண்டா ஒரு பெட்ஷீட்டை போட்டு மக்கள்கிட்ட என்னென்ன குறை இருக்குதுன்னு அதை ஒரு விண்ணப்பமாக கோரிக்கையை வச்சு நீங்கள் கொடுங்க எழுதி கொடுங்க நான் வந்து எழுதி அந்த வரைக்கும் நான் வச்சிருக்கிற பெட்டியில் போடுங்க பெட்டியில் போட்டு நான் பூட்டு கொழாந்துருக்கேன் பூட்டி சீலை வச்சு நான் எடுத்துகிட்டு போய் ஆளுங்கட்சியானவர் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை உடைச்சி பெட்டியை திறந்து நீங்கள் கொடுத்த நீங்கள் போட்ட அந்த மனுவெல்லாம் பிளச்சு பிடிச்சி மக்களுக்கு உடைய பிரச்சனை தீர்க்கணும் சொன்னார் அப்படி தீர்த்த எதுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது எல்லாமே ஒரு ஷோ எல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக போடுகின்ற நாடகம் அரசு அரசு அதிகாரியில் தாங்க இது அரசு அதிகாரிகள் பயன்படுத்தினா தானே அவருடைய தொலைபேசி என்ன கொடுப்பாங்க போய் மற்றபடி போய் கேட்டா கொடுக்க மாட்டாங்கள ஆகவே இது தந்திரமாக மக்களை ஏமாற்றி அவருடைய கைபேசி எண்ணை பெற்று அந்த ஐடிவிங் கொடுத்து அவர்கள் அதிலிருந்து உரையாடுவதற்கு வாய்ப்பாக இதை பயன்படுத்துகிறாங்க வேற உங்கள் கூட்டணிக்கு வேறு தான் புதிய கட்சிகள் நிறைய கட்சிகள் வரும் எட்டு மாதம் இருக்கு தேர்தலுக்கு பிப்ரவரி மாதம் தான் மார்ச் மாதம் தான் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் தான் அறிவிப்பாங்க இடைவெளி அதிகமாக இருக்குது தேர்தல் நேரத்தில் நிச்சயமாக நிறைய கூட்டணி வரும் பலம் பொருந்திய கூட்டணியாக அதிமுக தலைமையில் அமைக்கப்படும் அதாவது இப்போ இன்னும் அந்த வந்து எந்த ஒரு மற்ற கட்சிகள்லாம் இன்னும் முடிவு செய்யாமல் இருக்கிறாங்க இன்னும் எட்டு மாதம் இருக்குது தேர்தல் எட்டு மாசத்துக்கு முந்தைய எந்த கட்சிகளுமே அந்த கூட்டணி நாங்கள் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருக்கிறோம் இன்னும் பல கட்சிகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது அதிமுக தலைமையில் கூட்டணி கூட்டணி வலுவான கூட்டணி அனைத்தும் வெற்றி கூட்டணி அது தொடர்ந்து இந்த கனிம வளங்கள் மணல் அந்த உள்ளிட்ட இந்த மலைகள் உள்ளிட்ட கனிம கொடை தொடர்ந்து நடைபெற்றிருக்கு அது முறையாக அனுமதி இல்லாம கனிமளத்துறை அதிகாரிகளும் துணை போறாங்க இதனால தமிழகத்துக்கு டாஸ்மாக் ஊழலோட மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றதா புகார் இருக்கு இதுக்கு அதிமுக என்ன பண்ணும்போது போது வெளிக்கு அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இது குறித்து சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறோம் அறிக்கையின் வகையில வெளியிட்டிருக்கிறோம் ஆனால் இன்றைக்கி நம்ம மாநிலத்தில் இருந்து வெளி மாநிலத்துக்கு அதிகமாக இந்த கனிம வளத்தை கடத்தப்படுது ஆந்திரா அதே மாதிரி கேரளா இப்படி பல மாநிலங்களுக்கு இங்கிருந்து கனிம வளங்கள் கடத்தப்படுகிறதாக ஏற்கனவே நாங்கள் இந்த அரசுடைய கவனத்துக்கு வந்தோம் ஆனால் இந்த அரசாங்கம் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை கனிம வளத்தில் தானே அதிகமாக கொள்ளையடிக்க முடியும் அந்த கொள்ளையடிப்பதற்கு இந்த அரசு இன்றைக்கு வந்து பகிரங்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்குது நீ ஊடகத்திலையும் பத்திரிகைலேயும் வெளிச்சி போட்டு காட்டினீங்க அப்படி காட்டின தொலைக்காட்சியை நிருபரி தாக்கப்பட்டது அதுக்கு நான் கண்டித்து கூட நான் விட்டேன் அனைத்து இனி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நபர்களுக்கு எந்தெந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்தெந்த துறையில் முறைகேடு அதையெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கும் அனைத்து ஊடகங்கள் பற்றி வணக்கம் நான் தேர்வு சுற்றுப்பயணம் போகிறதுனால ஏன்னா இருக்கும் மேலே நான் தேர்தல் சுற்றுப்பயணம் போது நான் ஊடகங்களையும் பற்றி பார்த்து இதெல்லாம் முதல் <camina> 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 <camina>